பெரிய பெரிய ஆளுக்கள் எல்லாம் மலை மேலே கஞ்சா செடியை போட்டு தெளிக்காலத்தில் கடத்துறாங்க நம்ம பொட்டனா போட்டாலும் கண்டுபிடிச்சிடுறாங்க சில்லறையாகும் கண்டுபிடிச்சிடுறாங்க நேற்று கொடுத்தது லைட்டா இருந்துச்சு இன்றைக்காவது சாங்கா இருக்கும்ல ஸ்டாங்களே அடி உட்காரு சரி இங்கே பாருங்கடா ரெண்டு வாப்புக வருது வாங்கடா வாப்புகளா எந்த வயல்ல தவலக்கு இப்படி வந்து வரீங்க இந்த கிண்டல் தான வாடாங்கறது என்னோட நீங்க என்ன வாத்தியோ போடா சரக்கு குடுக்க யோ நீ என்ன ஆம்பா பச்ச நினைப்பவ உனக்கு புரிய சரக்க அண்ணா கஞ்சா குடிச்சா வந்துறோம்னு சொன்னாங்களே நான் இன்னும் மலரவே இல்ல அண்ணா கஞ்சா குடிச்சா நீங்க வளர மாட்டீங்க கஞ்சா தோليلல வளரும் அண்ணா முகத்தை முடி திரட மாதிரி வர்றீங்க தெரியல தப்பு வெளிய தெரியக்கூடாதுங்கறதாலதான் முகத்தை மூடி திரட மாதிரி வந்திருக்கேன் ஆமா இவ்வளவு பப்ளிக்கா கஞ்சாளிக்கிறீங்க போலீஸ் சொல்லது எல்லாம் கிடையாதா எத புடிக்கணுமோ அத விட்டுருவாங்க இத புடிக்க பரவாயில்லக்கா இப்ப ஏட்டு ஏழுமலைன்னு ஒருத்தர் இந்த ஊருக்கு இதுக்குன்னு ஸ்பெஷலா வந்திருக்காரு அவர் பயங்கரமான கில்லறியாச்சே கிளிச்சாரு நான் அவர் வாட்டில பரிசு அடிச்சே அவர் சொன்னதா ஒரு சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டேன் இது வரைக்கும் கிட்ட புடிக்க முடியல ஆமா நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க குடிக்கத்தான் குடிக்கத்தான் உண்ட ஆமா இது ஒரிஜினல் தானே குடிச்சு பாருங்க முற்றும் தொடர்ந்த நல்ல ஏற்பாடா உட்காந்து இளங்க அதையும் இப்ப பாத்துருவோம் கொஞ்சம் பத்த வைக்கிறீங்க நல்லா இருங்க நீ ஒரு போலீஸ்காரன் கஞ்சா விற்கிறவங்களை புடிச்சிட்டு வான்னு சொன்னா நீயே குடிச்சிட்டு வந்து நிறைய நிறவராதியை விசாரிக்காமலேயே குற்றவாளி ஆக்க கூடாது சார்

எததுக்கு உதாரணம் சொல்றதுன்னு ஒரு விவசாய வேணாமா இன்னைக்கு முன்னூறு நாளைக்கு மூவாயிரம் நாளான்னைக்கு மூணு லட்சம் அப்புறம் முப்பது கோடி என்னடி சின்ன பிள்ளையா இருக்கும்போது பால் கூட புடிக்க மாட்டேன் போயிடுவா இன்னைக்கு மூணாயிரம் மூணு லட்சம் மூணு கோடி தங்கக்கு என்னடா எனக்கு ஒண்ணும் புரியல அய்யோ என் தம்பி பேச்ச பேச்சுக்கு கையுக்கு காப்பல்ல மாட்டானே இது ஒரு என் தம்பி என்ன தம்பிரா ஐயோ இன்னொரு தம்பி இல்லாம போயிட்டானே அதுக்குள்ள நம்ம அப்பா போயிட்டாரு இவனே தாங்கறே

சிவாஜி கணேசனும் இளையராஜாவும் மூளைய பொத்துல வச்சு சம்பாதிக்கிறாங்க இவங்க தட்டில வச்சு சம்பாதிக்கிறாங்க அதே மாதிரி ஓ மூளையும் தட்டமா வச்சு என்னம்மா சொன்ன தம்பியோட திறமசாரித்தனத்துக்கு கையில காப்பு போட போறீங்களோ நீங்க ஒண்ணு உங்க செலவுல போட வேனா இத பாத்தீங்களா அரசாங்க செலவுல காப்பை நானே கொண்டு வந்திருக்கேன் கேட்டலாம் உன் தம்பி என்ன செஞ்சா உங்க தம்பி செஞ்சது கொஞ்சமா நெஞ்சமா உத்தமமாதான் போலீஸ்கார என்ன கஞ்சா குடிக்க வச்சு கதரை வச்சு விட்டானே என்ன சரி வருமானம் வர மாதிரியே பண்ணு அதுக்கு இந்த வியாபாரம் தான் கிடைச்சதா வேற வியாபாரமே கிடைக்கலையா நம்ம ஊர்ல உடனே வைக்கிறது இந்த

எப்போ மீதியும் சொல்லிட வேண்டியதானே நாய் எங்க டிபார்ட்மெண்ட்லயும் நாய் இருக்கு போலீஸ் நாய் அதை வீட்டுக்குள்ள வரும் வீட்டுக்காரங்க வீட்டுக்காரங்களை கவிட்டு உள்ளயும் வரும்

திருட்டு சைக்கிள மட்டும் இல்ல சில பெரிய மீ திருடனே அடமான வச்சுக்கிறாங்க ஆமா இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுக்கிட்டு ஏன் திருடனும் இருக்கு

இந்த ஊர்ல சங்கிலியா இருக்கிறவன் மொல்ல மாதிரி முடிச்ச விக்கி மூணு சீட்டு விளையாடுறவன் அவங்கள எல்லாம் பிடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன் அதோட இங்க கஞ்சா கிடத்துறீங்களாமே அவனோட கண்ட கண்ணா விண்ணான்னு அடிப்பேன் அது மட்டும் இல்ல பிப்பா அடித்து அடிக்கிறவன பார்த்து பீஸ் பீசா கழிச்சிடுவேன் எதுக்கு விழுந்த வேகமா வந்தனா காலை இடத்து கீழே விழுந்துட்டேன் உனக்கு முன்னால் இந்தியாவுல வேகமா நடந்து வந்தவங்க எல்லாம் ஒன்னும் சாதிக்கல மெதுவாவே நடந்துவான் வேகமா நடந்து வந்து என்ன சாதிக்க போற அரிசி விலையை குறைக்கப் போறியா இல்ல கோதுமை விலைய தாம பாத்துக்கப் போறியா சும்மா மெதுவாவே நடந்து வாங்கடா ஏன் சார் இந்த ஊர்ல எத்தனை நாளைக்கு இருக்கு போறீங்க ஏன் இந்த ஊர்ல நடு சாமத்துல பொம்பளைங்க கழுத்து நிறைய நகைய போட்டு பயமில்லாம என்னைக்கு நடக்கறாங்களோ அன்னைக்கு தான் இந்த எட்டு ஏழு மலை வேற ஊருக்கு போவான் என்ன கடமை என்ன கடமை ஏன் சார் ஒரு நூறு ரூபாய் சில்லறா இருக்குமா கேடா என்னைக்குடா போலீஸ்காரன்ட்ட நூறு ரூபாய்க்கு சில்லறை இருந்துச்சு அதுவும் இன்னைக்குதான் மாத்தல ஆகி வந்திருக்காரு அதுக்குள்ளே எப்படி நூறு ரூபாய்க்கு சில்லறை இருக்கு அவர்கிட்ட இன்ன ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னா என்கிட்ட நூறு ரூபாய்க்கு சில்லறை இருக்கும் நான் இது வாங்க அர்த்தமா ஏ பூ தலையா வாயிலே குத்துவேன் இல்ல சைக்கிள் கிடக்கார்ட்ட நூறு ரூபாய் சில்லறை இருக்கு நான் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறான் நீங்க சொன்னா கொடுப்பான் இது நியாயம் இந்த உதவி செய்யலாம் நான் இங்க இருந்தே சொல்றேன் வாங்கிக்க மெதுவாப்போ ஒன்னும் அவசரம் இல்ல சரிங்க

இந்த அவனை புடிக்கிற வரைக்கும் உங்க வீட்டு வாசிலேயே டென்ட் அடிச்சு படுத்துக்கிறப்ப ஜாக்கிரத கொஞ்சம் தடுமாறி தான் வெளியே சொல்லிடாதீங்க